புரிஞ்சுக்கிடுங்க, நார்மல் பீப்புள் கிடையாது நாங்களாம். பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பெரிய புத்தர் சிலைகள்ங்க, புத்தர் கோயில் இது. World oldest language Tamil.
Ah, okay.
நோட்டில் ஒரு படம் இருக்கு பார்த்தீங்களா, எல்லோரா கேவ்ஸ்னு போட்டுட்டு, அது இந்த தாங்க இருக்கு. நன்றி, thank you.
நன்றி நன்றி நன்றி.อันนี้อันนี้ easy.
Hey guys, welcome back to our channel Kayal ninety two Riders. Kayal ninety two Riders. அருமையான எல்லோரா, நம்ம இந்தியர்களின் பெரிய கலை தாகமான கலை சின்னமான எல்லோராவில் இருக்கும். யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட உலக வரலாற்று சிறப்பு வாய்ந்த இடங்கள்ல இது ஒன்று. இப்போ காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஏழரை மணி ஆகுது. நாங்கள் இந்த ஹோட்டல் தான் தங்கியிருந்தோம், ஜெய் ஷம்போ ரெசிடென்சி. கரெக்டாக ஹைவே டி என்ஹெச் ஃபிஃப்டி டூலேருந்து உள்ளே வந்த உடனே இருக்குது. அழகான விடியல் காலையில் பாருங்களேன். இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக விடியல் பார்க்குறக்கே ரம்மியமாக இருக்குது. நல்ல ஏத்தாப்பில் ஒரு விவசாய இடம் இருக்குது. பைக்கு எங்கள் பைக்கு மட்டும்தான் இன்றைக்கி நேற்று வெளியே இருக்க வேண்டியதாக போச்சு. இப்போ எனக்கு வந்து இண்டிகேட்டர் ஒட்டிகிட்டு இருக்காப்புல அண்ணே, சூப்பர். இண்டிகேட்டர் உடஞ்சி போச்சு. இந்த இடத்துல இருந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரா குகை கோயில்களுக்கு போக போகிறோம். முப்பத்தி நாலு குகை இருக்குதான். அதில் முக்காவாசி குகை வந்து புத்தர்களுடைய குகை, கொஞ்சம் குகைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்துக்களுடைய குகை, இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஜெயின்களுடைய ச குகை இருக்குது. ஸோ எல்லாருமே அவங்கவுங்க காலத்துக்கு அந்த இடத்துல குடவரை கோயில் அப்படின்னு தான் இது பண்ணியிருக்காங்க. அதில் முக்கியமான ஒரு கோயில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதில் முக்கியமான ஒரு கோயில் வந்து குடவரை கோயில். நம்ம நம்மளுடைய பாட புத்தகத்துலலாம் படிச்சிருப்போம் நம்ம. ஸோ அந்த குடவரை கோயில் அதெல்லாம் பார்க்கறதுக்கு தான் போகிறோம். முப்பத்தி நாலு கோயிலையும் பார்க்க முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. நமக்கு எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு பண்ணி பார்ப்போம். எங்கள் ரூம்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் நமக்கு வந்து எல்லோரா என்ட்ரன்ஸ் இருக்குது. ஆறு மணிக்கெல்லாம் ஓப்பன் பண்ணிடுவாங்க போல இருக்குது. இப்போ ஏழரை ஆகுது. இப்போ போனால் டூரிஸ்ட்டும் அந்த அளவுக்கு கம்மியாக தான் இருப்பாங்க. காலையில் நேரம் வெயிலுக்கு முன்னாடி கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சூப்பரான ஒரு இடத்துல இருந்து கிளம்புறேன். என்னுடைய செட்டப் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பக்கா டூரிஸ்ட் செட்டப்புங்க. பாருங்க, ஒரு டிசி டிஎஸ்எல்ஆர் கேமரா இருக்குது, ஒரு நம்மளுடைய கோப்ரோ இருக்குது, அப்புறம் ஃபோன் இருக்குது. ட்ரோன் அலௌடா என்னன்னு தெரியல, அதனால ட்ரோன் விடலை. இப்போ அருமையான இது, குளிர் அதிகமாக இருக்கனால நல்ல ஒரு ஸ்வெட்டர் மாதிரி ஒன்று போட்டிருக்கேன். கொஞ்ச நேரத்தில் வெயில் வந்துடும். இந்த ஸ்வெட்டர் ஏன்டா போட்டோன்ட்டு எனக்கு தெரியும் தோணும் பார்த்துக்கிடுங்க. இப்போது காலையிலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே டீ குடிக்கலான்னு வந்தோங்க நம்ம எல்லோராவில். காலைல அவங்க இடம் வடை போடுற சைஸை பாருங்க. வடை போண்டா எண்ணெயை பார்த்தாலே ஐயோயோன்னு இருக்குது. இந்த எண்ணெயில் தான் தலைவர் போடுறாரு. நல்ல வெங்காயத்தை போட்டு வெங்காய வடை மாதிரி தான் போடுறாரு. போண்டா மாதிரி, வெங்காய போண்டா மாதிரி. ஆலு போண்டா போடலை, வெங்காய போண்டா தான் போடுறாரு. நெருப்பு கப்ப கப்ப கப்பன்னு எரியுதுங்க. கரெக்டாக மார்னிங் நேரம் நம்ம ஊர் மாதிரி தான் கிட்டத்தட்ட எல்லாரும் அந்த டீ கடைக்கு வர்றது, அந்த வடை சாப்பிட்றது அதெல்லாம் இருக்குது. ஆனால் வடை டீ எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இங்கே பாருங்க, இப்போ தான் அடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து காலையில் காரப்பொரி மாதிரி, அப்புறம் காரச்சேவு, காரச்சேவில் மெல்லிசா சூப்பராக இருக்குல்ல. இன்னொன்னா இதை என்ன பண்ணிட்டாருன்னா, நம்ம ஊர் ஆள் ஒருத்தர் வந்தார்ல, அண்ணையா வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக ரெடி பண்ணிட்டார். இது என்னென்ன க ஐயோ ரத்த குடலா காலையில் சாப்பிட்றியா, ரெட் கலரில் இருக்குது. ஏ
மூணு நாள் எல்லாம் சகப்பா போகுது.
சிகப்பா போகுது உள்ள. சட்டையும் சிவப்பு, இதுவும் சிவப்பு. இந்த எல்லோரா குருநேஸ்வரர் டெம்பிள்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? இந்த எல்லோரா குகை, புத்தா கேவ்ஸு அப்படி இப்படின்னு எல்லாம் போக பார்க்க போகிறோம் ஃபுல்லாக. காலைல நம்ம பாப்பாச்சி அது இதுன்ட்டு அப்படியே கருத்த மிளகா, ஐயோ உப்பு போட்டு முடியுமா ராசா? இந்த அண்ணன் சாப்பிட்றது, அண்ணன் சாப்பிடுங்கண்ணே. ரெட்டு காலையில் ரெட்டா?
இல்ல இல்ல, இன்னும் ஒன்றும் ரெடி ஆகல. இன்னும் இதுல நிறைய டெக்கரேஷன் இல்ல, டெக்கரேஷன் இருக்குது.
இன்னும் நிறைய போடுவீங்களா? இல்லை அவ்வளோதான். டெக்கரேஷன் பண்ணுவாங்களா?
டெக்கரேஷன் இருக்குது.
ஆ கர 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 கார்விங் பண்ணுறாங்க என்ன?
ஆரம்பிச்சாச்சுல. ஆமா,
அந்த காரப்பொடியை எடுத்து கொஞ்சோண்டு இதில் கொஞ்சோண்டு அதில் கொஞ்சோண்டு. அப்புறம் எங்கே போகிறாரு செஃப்? எங்கே போயிட்டாரு? அப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகா வைப்பாருன்னு நினைக்கிறேனே.
அதையும் போடுவேன்.
பச்சை மிளகா வைப்பாரோ?
Spoon spoon.
Spoon ப்ரெட்டும் கொடுப்பாரு.
யா,
ஸ்பூன் ஸ்பூனில் தான் சாப்பிடணுமா? இது ஹைஜீனிக் ஃபுட்டோ? கையில் சாப்பிட்டா கெட்டு போயிருப்பாங்க சாப்பாடு. அருமையான காலை உணவு. காலையில் இப்படி லோக்கல் கடையில் எல்லோராவில், அதுவும் மகாராஷ்டிரா இன்டீரியர் மகாராஷ்டிராவில் எல்லோராவில் நாங்கள் உட்காந்து வடை பச்சி பானிபூரிலாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். குகைக்கு போகிற மாதிரி தெரில, ஒரு ஜாலியான விளாக்காக தான் இருக்கும். நீங்கள் நினச்சிருப்பிய எல்லோரா குகையை காட்ட போகிறான்னு ஒன்று அப்படியே சீரியஸாக ஒரு வரலாற்று ஆய்வாக சொல்லுவான், இது நமக்கு தேவையில்லைன்னு சொல்லுவீங்க. ஆனால் நம்மக்கிட்ட அது கதையே கிடையாது. எல்லாமே பண்ணு தான். தின்னுப்பாரு பண்ணு, விளாகில் தே பேசுகிறதெல்லாம் பண்ணு. இங்கேயும் பண்ணுதானா?
இங்க மட்டும்தான் வாழுது.
ஐயோ, இது காந்தி பிறந்த மண்ணு. தின்னுப்பாரு பண்ணு. அங்கேயும் ஒரு காந்தியவாதிலாம் இருக்காங்க. அண்ணே நீங்களும் ஒரு தொப்பி வாங்கி போட்டுக்கிடுங்க அண்ணையா. நீ காந்தியை பிடிக்குமா இல்லையா?
பிடிக்கும்.
எனக்கு வந்து வேற காந்தி தான் பிடிக்கும்.
இங்க வந்து ஃபுல்லா சத்ரபதி சிவாஜி தான்.
ஆமாம், இது மகாராஷ்டிரா ஃபுல்லாகவே அவர் தானே. இந்த ஓ அவரு சிலை இருக்கு, சூப்பர். இவ்வளோ அருமையாக சத்ரபதி சிவாஜி அருமையாக உட்காந்துருக்காரு. ரத்தமா ரத்தமா ரசமா?
ரசம். புடிங்கிட்டு போச்சுன்னா அதையும் வீடியோ எடுத்துருவாங்க. அதுவும் செ- எல்லாம் சிகப்பா இருக்கு.
ஆமா
அண்ணன் சொல்லியாச்சு, நேத்துல இருந்து சிகப்பு
ஆனா இந்த கால ட்ரெண்டிங் அப்படித்தானே இருக்கு.
பாக்குறாரு.
இப்போ நாங்க வடை சாப்பிட்றோமா, காரச்சேவு சாப்பிட்றோமா, மிச்சர் சாப்பிட்றோமா, இல்லைன்னா ரசம் குடிக்கிறோமானே தெரியல.
எல்லாத்தையும் சாப்பிடுறோம்.
எல்லாத்தையும் சேர்த்து போட்டு ஒன்று, அதுவும் காலையில நேரத்தில் வேற லெவலுங்க. இப்படி நீங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கூட இந்த மாதிரி ஃபுட்டு சாப்பிட முடியாது.
என்ன எப்படிண்ணே சாப்பிட்டீங்க?
வேற லெவலில் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆ?
முதல்ல பண்ணை தொட்டு சாப்பிடுங்க.
ஓ, இதுல பன்னியும் தொடணுமா?
நாக்கு எரியுதுண்ணே.
நாக்குல எனக்கு அடிவயிறு எரியுது.
நல்லா அந்த பாடுறாங்க.
ஆ, இன்னும் ஜாக் சாப்பிடல, பாப்போம்.
ஆனால் நல்ல வேளை எனக்கு இன்னைக்கு நான் காலைல ரெஸ்ட் ரூம் போகலை, இதை சாப்பிட்டோன்னு வந்துடும்.
எல்லா கலாச்சாரத்தையும் மதிச்சுதான்.
ஓகே கைஸ், டீ குடிச்சாச்சு, சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே ஹிந்தியில், பக்கா ஹிந்திங்க இந்த ஊர். பக்கா மராத்தியா ஹிந்தியா தெரில, எல்லாமே ஹிந்தி தான். இங்கிலீஷே இந்த இடத்துல இல்லை. லாட்ஜி இது மட்டும்தான் இங்கிலீஷில் போட்டிருக்காங்க, ஏன்னா வெளியூர்காரங்க வருவாங்கன்ட்டு. மற்றபடி அவங்க லோக்கல் யூசேஜுக்கு உள்ள கடைகள் அவ்வளவுமே ஹிந்தி தான். எல்லா லாட்ஜ் மட்டும் இங்கிலீஷ் எழுதிருக்கு.
இங்கே பாருங்க கைஸ், எல்லோரா உணவகம்னு போட்டிருக்கு. அதில் தான் அண்ணங்களை ரெண்டு பேரும் நிறுத்தியிருந்தாங்க. என்னென்ன கிடைக்குது? சாப்பாடுனால நிறுத்திடுறாங்கப்பா.
இட்லி, சாம்பார், வடை.
இன்ஃபர்மேஷன் வீடியோ கிடையாது, இது புட்டு விழாக்கு. எல்லோராவுக்கு வந்துட்டு எல்லாரும் குகைகளை காட்டுவாங்க, நாங்கள் மட்டும் தான் புட்டு விழாக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லோரா உணவகம் சுத்த சைவம்னு போட்டிருக்குங்க.
எல்லோரா என்ட்ரன்ஸ் இதுதான்.
அதில் தமிழில் போட்டிருக்கு. இட்லி, சாம்பார், வடை, ஊத்தப்பம், தோசை, முழு சாப்பாடு, veg biryani, veg pulao, chapati, tea, coffee. Ticket எடுத்தாச்சுங்க. Ticket வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நாற்பது ரூபா ஒரு டிக்கெட்டு. ஆனால் உள்ளே வந்து கேமரா அலௌடு கிடையாது தான், வீடியோ கேமரா அலௌடு கிடையாது தான். ஃபோன் அளவு எடுத்துகிட்டு போகலாம், ஃபோனில் வீடியோ எடுத்து எடுக்கலாம் போல் இருக்குது. மற்றபடி நம்ம கோப்ரோவில் தான் இன்றைக்கி எடுக்கலான்னு ஒரு பிளானில் வந்தேன். டிஎஸ்எல்ஆரும் அலௌடு, பட் ஃபோட்டோ தான் எடுக்க முடியும், வீடியோ எடுக்கக்கூடாது. ஒருவேளை வீடியோ உள்ளே எடுத்தீங்கன்னா இரநூறுவா ஃபைனுன்னு சொன்னாங்க. அதனால் என்னென்னு கேட்டுட்டு இருக்கா பிளான்னு. இது அலௌடா அலௌடு இல்லையான்னு கொஞ்சம் கை இது ஆக மாட்டேங்குது. இப்போ கூட்டம் ஏறுது, இப்போ தான் கொஞ்சம் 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 வந்துட்டு இருக்காங்க. உள்ளே சூப்பர் சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது. நல்லா கார்டனாக கார்டனிங்காக ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க பார்த்துடுங்க. நம்ம கவுண்டரில் என்னென்னு கேட்டு சொல்லுவோம். கைஸ், நான் இந்த அஜந்தா எல்லோரா கோகை கோயிலை விலைக்கு வாங்கிட்டேன். ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு எம்புட்டு இது ஒரு டோக்கனை கொடுத்துட்டு அந்த டோக்கனை வீடியோ கேமராக்குன்னு தனியாக போட்டால் முடிஞ்சு போச்சு. இல்லை ஒரு ஃபார்ம் கொடுத்து ஒரு அட்ரஸை மட்டும் எழுதி கொடுத்தா முடிஞ்சு போச்சு. அதில் சீலு, நம்பரு, அப்புறம் இன்னொரு அடிக்கட்டை, ரெண்டு அடிக்கட்டை, அதுக்கப்புறம் ஒரு ரசீது, இது எல்லாத்தையும் போட்டு கொடுக்குறாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து வீடியோ கேமரா அலௌடு. ஆனால் இந்த மாதிரி சீட்டு வாங்கணும். காசு பெருசாக கிடையாது, வெறும் இருபத்தஞ்சு ரூபா தான். இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இவ்வளோ வேலையை பார்க்குறாங்க. அந்த வேலையை பார்க்குறதுக்கு அவங்க மாற்றப்பட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை இல்லை வீடியோ கேமரா கிடையாது அப்படின்றாங்க. இப்போ காலையில் நாங்கள் வந்ததுனால எங்களுக்கு நடந்திருக்கு என்னென்ன, இதே இது கூட்டமாக இருந்துச்சுன்னா வீடியோ கேமரா not allowed அப்படிம்பாங்க. நம்ம திருட்டுத்தனமாக உள்ளே போய் எடுத்துக்கலாம்னு சொல்லி உள்ளே எடுத்தோம்னா இரநூறுவா ஃபைனாக போடுவாங்க பார்த்துடுங்க. நல்லா உஷாராக இருந்துக்கிடுங்க. கொஞ்சம் ஏர்லி மார்னிங் வாங்க. நாங்கள் நாங்கள் பிளான் போட்டது கொஞ்சம் லேட்டு தான், எட்டரை எட்டரை ஆகிட்டு. ஆனால் சீக்கிரம் வந்தீங்கன்னா இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் அது இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே உள்ளே போயிடலாம். வாங்க உள்ளே போயிடலாம். கேமரா ஸ்டில் கேமரா அலௌடு தான். வீடியோ கேமரா இப்போ நான் கோப்ரோவில் எடுத்துகிட்டு இருக்கேன், அதுதான் காசு இருபத்தஞ்சு ரூபா. அண்ணனுக்குமா போட்டாங்கய்யா பீஸு அப்படின்ன மாதிரி இருக்குது. அப்படியே உள்ளே போய் பார்ப்போமா. நம்ம சேகர் அண்ணையா வந்து உள்ளே போயிட்டார்.
அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
அவருக்கு எந்த இதுவுமே கிடையாது. அவர் ஃபோன் கூட கொண்டு வர மாட்டேன்ட்டாரு. அதனால் அண்ணையா உள்ளே போயிட்டார். நாங்கள் தான் வெயிட்டிங். நாங்கள் மூணு பேருக்கும் கேமராக்கு எடுத்திருக்கோம். இப்போ செந்தில் அண்ணனுமே த்ரீ சிக்ஸ்டி வச்சிருக்கிறாரு. அதனால செந்தில் அண்ணனும் ஒரு இருபத்தஞ்சு ரூபா கொடுத்து வாங்கிட்டார். அவரோட சீட்டு இந்த இருக்கு. நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு வருமானம் கொடுத்துருக்கோம். ஆமாம், வாங்க போயிட்டே இருப்போம். ஒரு விளாகர்ஸோட நிலைமையை பாருங்கங்க. கஷ்டம் எவ்வளோக்குள்ள கஷ்டம். நாங்கள் வந்து நார்மலாக வீடியோ எடுக்கல. நாங்கள்லாம் நார்மல் பீப்புள் கிடையாது. புரிஞ்சுக்கிடுங்க புரிஞ்சுக்கிடுங்க, நார்மல் பீப்புள் கிடையாது நாங்களாம். என்னன்னு நான் அடிக்க வரலையா?
நான் வரல.
அப்போ அவர் நார்மல் பீப்புள் தான், நாங்களாம் நார்மல் பீப்புள் கிடையாது. பாருங்க, நீங்களும் இல்லையா?
நானும் இல்லை, நானும் இல்லை. கழுவி கழுவி ஊற்றுவாங்க தேவை.
பேக்கு பாருங்க, டிஎஸ்எல்ஆர் கேமரா, பின்னாடி த்ரீ சிக்ஸ்டி, ஏன்ட்டே த்ரீ சிக்ஸ்டி இருக்கோ இந்த பேக்குள்ளே கிடக்கு. ஸோ இவ்வளோ விஷயத்தையும் தூக்கிட்டு வீடியோ எடுத்து அதுக்கப்புறம் நாங்கள் அதை கண்டென்ட்டை எடுத்து ரெடி பண்ணி எடிட் பண்ணி உங்ககிட்ட கொடுத்து அதை நீங்கள் பார்த்து கழுவி கழுவி ஊற்றி. ஸோ நாங்கள் நார்மல் பீப்புள் கிடையாது. We are not normal people. Yes அப்பா, இங்கிட்டு பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த பக்கம் ஃப்ரண்ட்லேயே வந்து ஒரு குகை கோயில் இருக்குங்க, அதுக்கு தான் கூப்பிட்டு போகிறவங்கள. வாங்க அப்படியே போயிட்டுருக்கலாம். எஸ், நாங்கள் வந்து அப்படியே உள்ளே வந்தாச்சு. சுற்றி சுற்றி சிலை தான், செஞ்சு வச்ச சிலை. அதில் வந்து நம்ம குடவரை கோயில் சொல்லுவோம்ல, கைலாசநாதர் கோயில். அப்போ நான் வந்து மெயினாக உங்களுக்கு வந்து க குடவரை கோயில் கைலாசநாதர் டெம்பிள் சொல்கிறாங்க இல்லையா, ஸோ அதை காட்டுறேன் அதிகமாக. மற்றதெல்லாமே நான் பார்த்து இந்த கேமராவில் ஃபோட்டோ எடுக்கணும், அதனால் அதை என்ஜாய் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ஒரு காலம் வந்து பாருங்கள். கண்டிப்பாக என்னோட சேனல் பார்க்குற எல்லாருமே நான் போகிற இடம்லாம் ஒர்த்தான இடமா தான் போவேன். ஒர்த் இல்லாத இடத்துல நீங்கள் வாங்கன்னு சொல்ல மாட்டேன், சரியா? நான் போய் நின்றுக்கிட்டு என்ஜாய் பண்ணுவேன். இந்த மாதிரி ஒர்த்தான இடத்துக்கு நீங்கள் ஃபேமிலியோடு வாங்க. அதுவும் வந்து க நம்ம கர்நாடகா மகாராஷ்டிரா பக்கத்தில் தான் இருக்குது. ட்ரெயினில் வரலாம், ஃப்ளைட்டில் வரலாம், எதில் வேணாலும் வாங்க. இப்போ நம்ம அவுரங்காபாத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. வரலாறுக்கு எல்லாமே நீங்கள் கூகுளில் படித்தாலே பெரும்பாலும் தெரிஞ்சிடும். இப்போ நான் உங்களுக்கு வரலாறு சொல்லணும்னாலும் கூகுளில் பார்த்து தான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த இடம் எல்லாமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. எல்லாமே நான் என்ஜாய் பண்ணுறேன் ஃபஸ்ட்டு, சரிங்களா? உங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுல நான் விட்டுற மா மாதிரியே இருக்குது. ஸோ அதனால் நான் ஃபோட்டோ வீடியோ எடுத்து நான் என் கண்ணால் பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், ஓகேங்களா? கைஸ், உள்ளே வந்தோடனே ரெண்டு உட்கார்றதுக்கு இந்த மாதிரி உட்கார்றதுக்கு வச்சுருக்காங்க, சரியா? ஆனால் இதை வந்து நான் அண்ணன் ஒரு வரலாறு சொன்னார், நீங்கள் தானே சொன்னீங்க, நானே சொன்னேன்னா, இது வந்து பழைய காலத்தில் வெயிட் லிஃப்டிங்க்கு வச்சுருந்தாங்களாம். பாறையில் கொஞ்சம் பக்கத்தில் வாங்கினே, காலில் போடாமல் இருந்தால் சரி, இப்படியே தூக்கி தூக்கி வெயிட் லிஃப்டிங் பண்ணுவாங்களா அப்படின்னு நானே சொல்லிக்கிடுறேங்க. பார்க்குறதுக்கு அப்படி தானே இருக்குது. இது பாருங்க, அழகாக வெயிட் லிஃப்டிங் பண்ணுற மாதிரி. ஆ, கொஞ்சம் நல்லா பலசாலியாக இருந்தால் நல்லா தூக்கியாக இருக்கலாம். நமக்கு பலம் பத்தாது, வயசாகி போச்சோ இல்லையோ.
ழ, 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 Tamil.
และ และ
த மி இல் இல்.
ทาเมียน ทา เมียน ทาเมียน ทาเมียน
ஆ S, you ஆமா Tamil. So the world oldest language, you know, world oldest language Tamil.
Oldest world oldest อ๋อ อ๋อ
Yeah, it's true.
อืม
You know,
I never know.
world oldest language. First people in speak only one Tamil. First human speak creation create Tamil.
โอ้ เมียน
This full artificial art architecture like Tamil Nadu, Tamil culture.
อืม yes Oh,
நன்றி.
amazing.
You say Tamil நன்றி.
ฮะ நன்றி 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 อันนี้อันนี้ easy நன்றி ไอ easy நன்றி ฮะ
நன்றி. Thank you. <laughs> நன்றி easy. You coming from coming from you Thailand.
From Thailand. Yes,
Thailand.
It's very beautiful.
Thailand.
Is ten years big, ten
Sing twenty years in Singapore.
ฮะ
Singapore
Singapore P R. I'm Singapore P R.
อ๋อ เหรอ Are you working in Singapore?
Yes, Micron Semiconductor.
ฮะ
Semiconductor.
โอ้โอเค
ten years twenty years.
Twenty years.
வந்து இது வரைக்கும் பார்க்காத விஷயங்கள் இருக்கான்னு பார்த்தா இந்த மாடி பாருங்க, அழகா ஒவ்வொரு மாடியும் கரெக்டா வெட்டி ஒரு இதை எங்க இருந்து வெட்டி இருக்கணும் அப்படின்னா மேல இருந்து தான் கீழே வரணும், கீழே இருந்து மேலே போக முடியாது. சரியா? அப்போ மேல இருந்து கீழே வெட்டிட்டு வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. மேல இருந்து அட்டிக்கிட்டே, ஏன்னா கீழே ஆல்ரெடி பாறையா இருக்கும்னு உங்களுக்கு மொத்தமா வெட்டிட்டு உள்ள வர முடியாதுல்ல. அப்போ மேல இருந்து தான் கல்லை வெட்டி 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 எடுத்து அது ஒரு ஃப்ளோரு, அதுக்கப்புறம் கீழே ஒரு ஃப்ளோரு, அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு ஃப்ளோரு, மூணு ஃப்ளோரும் வெட்டுறதுக்கு எவ்வளோ பாடுபட்டிருப்பாங்க பாருங்க. சத்தியமா சொல்றேன், கண்டிப்பா வந்து பாருங்க, அவ்வளோ சூப்பரான இடம். இன்னும் உள்ள போனா இன்னும் ஆச்சரியம் எனக்கு அதிகமா இருக்கும். ஆனா என்னால ஆச்சரியப்படாம இருக்க முடியல. இது வந்து எந்த மதத்துக்காரங்கன்னெலாம் நான் வந்து பார்க்க வரல. இந்த கலை, இந்த வந்து இதை வந்து ஒரு மனிதர் தான் செஞ்சிருக்கான், மனிதர்கள் தான் செஞ்சது. நான் அந்த மனித உருவமாக தான் நம்மளும் இருக்கோம். நமக்கு அந்த மூளைலாம் எங்கே போச்சு? நமக்கு அந்த க திறமையெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. இப்போ இப்போ வந்து எவ்வளவு கருவிகள் இருந்தாலும் இந்த மாதிரி ரெடி பண்ணுறது கண்டிப்பாக கஷ்டம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்துல நீங்கள் வந்து நிற்கிறீங்க அப்படிங்கும்போது அப்படியே ஒரு கூஸ் பம்பாக இருக்குது. ஒரு காலத்தில் இந்த இந்த இவ்வளோ பேர் வேலை பார்க்குறதுக்கு வெல் நல்ல வெயில் இடத்துல தண்ணி அவங்க சேர்த்து வச்சுருக்காங்க. அவங்க குளிக்கிறதுக்கோ குடிக்கிறதுக்கோ சாப்பாடு செய்கிறதுக்கோ அது எல்லாத்துக்கும் தண்ணி சேர்த்து வச்சுருக்காங்க. ஸோ உள்ளே வந்து ஒரு பெரிய புத்தர் சிலை இருக்குதாங்க, அதை உங்களுக்கு காட்டுற செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஜைனர்களும் வராங்க, புத்தர்களும் புத்த மதத்தை சேர்ந்தவங்களும் வராங்க, புத்த பிக்குகளையும் பார்த்தேன் நான், இந்து மதத்தை சேர்ந்தவங்களும் வராங்க, இஸ்லாமியர்களும் வராங்க, எல்லாருமே வராங்க. அவங்க அவங்க ஒவ்வொரு காலகட்டத்தில் அவங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும்போது அவங்க ஒரு படைப்பை படைச்சிட்டு போகிறாங்க. இப்போ இப்போ நாங்கள் வந்து உள்ளே வந்திருக்கோம். அந்த வெளியே பார்த்தீங்களா, அந்த இடத்துல எயிட்டீன்த் செஞ்சுரியில் கட்டியிருக்காங்க புத்தர்கள், புத்த சமயத்தை சேர்ந்தவங்க இதை குடஞ்சிருக்காங்க. அவங்க தான் அந்த பிரம்மாண்டத்துக்கும் பேரு தான் இவங்க தான் நினைக்கிறேன். இந்த பாருங்க, இப்போ நான் கையில் டார்ச் லைட்டோட தான் வந்தால் தான் இதெல்லாம் உங்களுக்கு காட்ட முடியும். இது கம்மு கும்மு இருட்டாக இருக்குங்க பாருங்க, ஃபுல்லாகவே லைட்டு கிடையாது, எங்கேயுமே எலக்ட்ரிசிட்டி பண்ணலை. அதனால பாருங்க இதெல்லாம் அடிபட்டிருக்கு, உத இந்த இது கையெல்லாம் உடஞ்சிருக்கு பாருங்க.
நிறைய உடஞ்சிருக்கு. இருந்தாலும் இங்கே இருக்கிற கொஞ்சம் நெஞ்சத்தை நான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். எவ்வளோ பெருசாக இருக்குது. இப்போ அவங்களுடைய கற்பகிரகம் மாதிரியான இடத்துலையும் ஒரு பெரிய புத்தர் சிலை. அட்டட்டா, அருமையாக அழகாக இருக்குங்க. எல்லாம் குடவரை தான், எல்லாம் பாறையில் கொடைஞ்சி செஞ்சது தான். ஏகப்பட்ட புத்தர் சிலை இங்கேயும் இருக்குது, இந்த பக்கமும் இருக்குது. இது வந்து பெரிய சிலை, புத்தர் புத்தரோடைய பெரிய சிலை கல்லில். இதை வந்து பேத்தெடுக்கவும் முடியாது. ஆனால் நிறைய உடைச்சிருக்காங்க, டேமேஜ் பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்த இதில் வந்தவங்க தங்களுடைய இதை காட்டணுங்கிறதுக்காக சுற்றி உடைச்சிருக்காங்க பாருங்க. டார்ச் இல்லாமல் கண்டிப்பாக நம்ம இதை பார்க்கவே முடியாதுங்க. புத்தர் ஆசைகளை துறந்து போங்க, ஆசைதான் துன்பத்துக்கு காரணம்னு சொன்ன புத்தருடைய அருமையான ஒரு முகம் இங்கே இருக்குது. நம்ம ஒரு இந்தியர் அவர் அப்படிங்கிறதுல பெருமை பண்ணணும். இவ்வளோ பெருசாக இருக்கார் பாருங்க. அவர் உட்கார்ந்து யோகம் பண்ணிட்டு தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது உள்ள படம். இதுலேயும் வந்து அவங்க புத்த துறவிகள்லாம் அவருடைய சீடர்கள்லாம் இருக்காங்க போல இருக்கு. எல்லாமே கல்லில் தான் செதுக்கியிருக்காங்க. கருங்கல் கற்காலத்தில் உள்ளது. எட்டாம் நூற்றாண்டுனா பாருங்க, ஒரு ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ ஒரு கலைப்படைப்புகள் இருக்குது. அந்த காலத்துலலாம் அவங்க வேலையெல்லாம் இந்த தான் செஞ்சுட்டு இருக்காங்க போல இருக்கு. தாங்க எவ்வளோ என்ஜாய் பண்ணுறோமோ அதெல்லாம் விட்டுட்டு அவங்களுக்கு டைம் பாஸ் பூராவே இந்த மாதிரி கட்டிடக்கலையாக தான் இருந்திருக்கு. இதை பார்க்குறதுக்கெல்லாம் கண்டிப்பாக கொடுத்து வச்சிருக்கணுங்க. செம்ம, அந்த உண்மையில சூப்பராக இருக்குது. அருமையாக பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கலாம். இவங்க உள்ள நிற்கிறதே பெருமையாக இருக்குது, அப்படியே கூஸ்பம்பாக இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம கீழ் ஃப்ளோர் முடிச்சாச்சு. இப்போ மேல் ஃப்ளோருக்கு போகிறோம் பாருங்க. அட்டா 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 படிக்கட்டும் செதுக்கி வச்சிருக்காங்கம்மா. பாறைக்குள்ளே மலையை குடஞ்சி படிக்கட்டு செதுக்கி வச்சிருக்காங்க. பயங்கரம். இப்படியே படிக்கட்டுமா இவ்வளோ வெளிச்சம் இருந்தால் விழுந்துடுறேன் பாருங்க.
எங்க வச்சிருக்காங்க?
கலைக்கு உண்மையிலே படிக்கட்டு பாருங்களேன். ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டினீங்கன்னா அவ்வளோ அகலத்துக்கு படிக்கட்டு வச்சு நீங்கள் மேலே போவீங்க. அந்த அளவுக்கு படிக்கட்டு கட்டி வெட்டியிருக்காங்க. இவ்வளோத்தையும் வெட்டணும். ஏன் இவ்வளோ தேவையா? நமக்கு தேவையான அளவு கொஞ்சோண்டு இருந்தால் போதுமேன்னு இல்லைல்ல, அவ்வளோ அளவையும் வெட்டியிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் எவ்வளோ இந்த கல்லெல்லாம் வெட்டணும். இதெல்லாம் மலை, கம்ப்ளீட்டாக மலைகள் பார்த்துருக்கு. இந்த நான் நிற்கிற இடம்லாம் கல்லாக இருந்திருக்கும். இதெல்லாம் வெட்டி தான் எடுக்கணும். இது வந்து ஏதோ கல்லை தூக்கி அடுக்கி வச்சு கிடையாதுங்க. இல்லை ஏதோ கை போகுது, கொஞ்ச தூரத்துக்கு போகுது,
ஆ, கையில ஒண்ணு போடாதீங்க.
ஏதாவது இதுல இருந்து கிடச்சிருமோ?
மழையாச்சு இது.
ஆமாம், வெட்டின தடம் அப்படியே தெரிஞ்சு பாருங்க. கல்லெல்லாம் உளி பட்ட இடம். இதெல்லாம் உளி பட்டு அடி வெட்டின இடம். இருங்க, புகைப்பட கரு க கலையை காட்டுவோம். ஆ, அழகாக இருக்கு.
ஆ ஆ
இந்த மாதிரி அழகாக உடல்லாம் பண்ணி அது வரைக்கும் அவங்க பண்ணி வச்சிருக்காங்க. கீழே ஒரு அலங்கோலமா இருந்ததுல.
ஐயோடா சூப்பருங்க. இதை தான் வந்து ஆக்சுவலி வந்த இவங்க இப்போ பிக்குகள்லாம் வந்து இங்கே ப்ரேயர் பண்ணாங்க. இப்போ ஜைன மதத்தை சேர்ந்தவங்களும் இங்கே உட்காந்துருக்காங்க. அவங்களும் அப்படியே அமைதியாக ப்ரேயர் பண்ணுறாங்க. ஸ்டில் இப்போ வரைக்கும் ஆக்டிவாக இருக்க டெம்பிளாக இருக்குது பாருங்க. இப்போவும் அந்த அவங்களுடைய கட்டிடக்கலையை பார்த்துட்டு அதில் உட்காந்துருந்து அப்படியே வந்து ப்ரேயர் பண்ணிட்டு போகிறாங்க. நாங்கள் கீழே இறங்கும்போது ஒரு பத்து புக்கை பித்த பிச்சுகள் வந்தாங்க. கைஸ் அதே மாதிரி இன்னொன்று அடுத்தது த்ரீ ஃப்ளோரு. அடாடாடாடா முடியலங்க சாமி, நடந்து பார்க்குறக்கே நம்மளால் முடியலன்னா அவங்க எத்தனை வருஷம் எவ்வளோ ஆட்கள் கஷ்டப்பட்டு இதை செஞ்சுருப்பாங்க. சத்தியமாக மேலே ஏற எனக்கு பலம் இல்லை. அது பக்கத்தில் நான் இப்போ மூணு ஃப்ளோர் ஏறிட்டு வந்தேன். இதுக்கு பக்கத்தில் மறுபடியும் மூணு ஃப்ளோர் இருக்குது. இன்னுமே லைனாக இதே மாதிரி மலை ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இது கேவ் நம்பர் பதினொன்று தான். பதினாறு கேவ் வந்து பார்த்திங்கன்னா இந்து புத்திஸ்ட்டு எல்லாமே சேர்ந்து இருக்குது. அதுக்கப்புறம் ஜைன மதம் இல்லை முப்பத்தி நாலு கேவு கிட்டத்தட்ட நம்ம வந்து கேவ் டெம்பிளுக்கு போகலாம் நம்ம மக்கள் எல்லாமே. மற்றபடி நூறுக்கு மேலே கேவ் இருக்குதான். ஐயோடா ரிஸ்க் எடுத்து போகிற இதெல்லாம் கட் பண்ணிட்டாங்க. சும்மா சிம்பிளாக உள்ளது மட்டும் காட்டியிருக்காங்க. அடுத்த அற்புதம். ஐயோ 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 ஐயோ, இதுலலாம் வந்து என்னன்னா படிக்கட்டு மாதிரி போட்டிருக்காங்கல்ல, இதுலேயுமே கரு சிற்ப வேலைப்பாடு இருக்குது. இந்த இந்த இடத்துலையுமே கூட சிற்ப வேலைப்பாடுகள் இருக்குங்க. குட்டி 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 குட்டியாக சிற்பம் வச்சு வச்சுருக்காங்க. ஃபுல்லாக தெரியுது மேலே வரைக்கும். இதில் மேலே வேற லெவலில் இருக்குன்னு நம்ம அண்ணையா சொன்னார். உள்ளே போய் பார்ப்போமா? நான் அப்படியே ஒரு காட்சியை உங்களுக்கு காட்டுறேன். இந்த எல்லோரா குகை கோயிலில் வேற லெவல் இருக்கிற ஒரு இடம். ஐயோ ஏங்க, இது ரூஃபு வச்சு அதில் லைட்டும் போட்டு வச்சுருக்காங்க. இந்த இது ரூஃபு போட்டு வச்சுருக்காங்க, கார்விங் வேலை. கைஸ் இந்த இடத்துக்குள்ளே வந்திருக்கேன். சத்தியமாக இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு பிளேஸை உங்களுக்கு காட்டுறேன். மேலே பாருங்க, கீழே பார்க்கறத விட அப்படியே இந்த கல்லை வடித்து ரூஃப் செஞ்சுருக்காங்க பாருங்க. ஒவ்வொரு லைன் லைனாக ரூஃப் செஞ்சுருக்காங்க. அதுலேயுமே வடிவங்கள் ஃபுல்லாக கட்டு க ஸ்டெப்ஸு வச்சு இந்த பில்லர் வேறு வச்சுருக்காங்க பாருங்க. அம்மாடியோ பாருங்க, புத்தர் அவ்வளோ பெரிய புத்தரை தனியாக செஞ்சு வச்சுருக்காங்க. இது வந்து தனியாக இருக்குது. மா இங்கேருந்து மாடமும் இருக்கோ பாருங்க, அங்கே செஞ்சு அது வந்து பாருங்க மாடம். இந்த க நம்ம சினிமா தேட்டர்லாம் மாடம் இருக்கும்ல, அதுக்கு இப்போ வழியும் இருக்குது. அப்படி வச்சு அங்கேருந்து புத்தரை பார்க்குற மாதிரி வச்சுருக்காங்க. புத்தரை பாருங்க, அவ்வளோ பெரிய புத்தர். பின்னாடி இடமும் இருக்குது. இங்கே பாருங்க, கோயில் மாதிரி அந்த அவங்க புத்தர்கள் ஸ்தூபி வைப்பாங்க இல்லையா, இந்த புக்கில் பார்க்குற அந்த இது இங்கே தான் இருக்குது. நம்ம புக்கில் பார்க்கோம் இல்லையா. இதை சுற்றி போகிறதுக்கு இப்போ அட தடை போட்டிருக்காங்க. ஆனால் சுற்றி அதில் டேர்ன் பண்ணி வர்றதுக்கு வழி இருக்குது. செம்மங்க. ஒவ்வொரு சின்ன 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 இதுவாக இருக்குது. இங்கே பாருங்க, லைட்டிங்லேருந்து ஆரம்பித்து கால்லேருந்து அதான் உடச்சிருக்காங்க. எல்லாம் செதிலம் அடைஞ்சிருக்கு பாருங்க. அங்கங்கே ட்ரை முடிஞ்ச அளவுக்கு உடச்சிருக்காங்க.
இப்பதான் காப்பாற்றப்பட்டிருக்கு அவ்வளோ தெளிவாக. இது வந்து என்னன்னா, அதாவது நமக்கு வந்து இப்போ ராஜராஜ சோழன் வந்து ஒவ்வொரு இடத்துல கல்லை எடுத்துட்டு வந்து நல்லா அழகாக வச்சு கட்டி இன்னைக்கும் சின்ன ஒரு சிதிலம் கூட இல்லாத அளவுக்கு நம்ம பிரம்மாண்டமாக வச்சிருக்காரு ஆயிரம் வருஷமா. நம்ம அதை ஒரு பெரிய ஆச்சரியமாக தான் சொல்கிறோம். ஆனால் எல்லோராவில் இன்னொரு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, நான் நிற்கிற இந்த இடம் ஃபுல்லாக மலையாக இருந்த இடத்த கொடைஞ்சி வெட்டி வெட்டி கல்லுகளை எடுத்து எடுத்து தான் இந்த அற்புதங்களை படைச்சிருக்காங்க. திருப்பி இப்போ இமேஜின் பண்ணி பாருங்க, இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு பொருளை உருவாக்குறது வேற, உருவான பொருளை உடைச்சி வெட்டி அதுல இருந்து ஒரு கலைப்படைப்பு உருவாக்குறது வேற. இவ்வளவு அழகான கார்விங்ஸ், மேலே ரூஃப் எல்லாமே போட்டு அந்த லைனு, லைட்டிங்ஸு, சிற்பம் எல்லாத்தையும் வடிக்கும் போது அந்த கால்குலேஷனை பாருங்க. ஒவ்வொரு கால்குலேஷனை போட்டு இந்த இடத்துல மேல இருந்து தான் கீழே வரணும். இப்போ எல்லா குகையுமே வந்து கீழே இருந்து மேலே போகாது. குகையை வந்து வடிக்கும் போது, கல்லை எடுக்கும்போது சொன்ன ஒரு மேல இருந்து குடவரை கோயில்னா மேல இருந்து வடிச்சு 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 வரும்போது தரை வரைக்கும் வரணும். அப்போ இந்த இந்த மேலே உள்ள ரூஃப் எல்லாமே ஆல்ரெடி நம்ம பண்ணணும். ஐயோ, என்னால் இமேஜின் கூட பண்ண முடியல, இதெல்லாம் எப்படி பண்ணியிருப்பாங்கன்னு இமேஜின் கூட பண்ண முடியல. சத்தியமாக உங்களுக்கு விளக்கி சொல்ல என்னால், எனக்கு என் புத்திலாம் ஆவே ஆகாது. அதை பார்த்து என்ஜாய் பண்ணி பாருங்க பாருங்கன்னு வேணா சொல்லலாம். ஆனால் இதெல்லாம் நீங்கள் இந்த இடத்துல நின்று பார்த்தீங்கன்னு வைங்களேன், முடியாது, சத்தியமாக முடியாதுங்க. அவ்வளோ ஒரு அருமையான கலைப்படைப்பு. இங்கே உள்ள பக்கத்தில் இருக்க ஹிந்தி ஸ்கூலு, அந்த மகாராஷ்டிரா ஸ்கூல்ல இருந்து எக்ஸ்கர்ஷன் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க எல்லோரா குகை கோயில்களை பார்க்குறதுக்கு. அந்த உணர்வுகளை க காட்ட முடியல. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அற்புதம் இதில் இருக்கு பாருங்க. இதை பார்க்க தாங்க இவ்வளோ கிலோமீட்டர் நாங்கள் தள்ளி வந்தோம். பெரிய பெரிய ஆச்சரியங்கள்லாம் இருந்துச்சு. ஆனால் புகைப்படத்தில் பார்த்த இந்த ஆச்சரியத்தை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு பாறைக்குள்ள, ஒரே பாறைக்குள்ள கல்லில் அப்படியே வெட்டி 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 ஒரு முழு கோயிலாக கட்டிட்டாங்க. இப்போ இது மேலேருந்து பார்க்குற மாதிரி சுற்றி நமக்கு இடம் தெரியுது. இப்போ இந்த இடத்துல இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சிங்கம்லாம் நம்ம ஸ்ரீலங்கன் கொடியில் இருக்கும் பார்த்தீங்களா, அதே சிங்கம். அதேமாரி இந்த கோபுரம் எல்லாமே தமிழ் கல்ச்சரில், நம்ம பழைய க தமிழ் கல்ச்சரில் உள்ள அதே கோபுரங்கள் தான். இந்த கோபுரமும் தமிழ், நமக்கு ராஜராஜ சோழனுடைய தஞ்சாவூர் பெரிய கோவிலில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க இருக்குது. சிற்பங்கள், அதோடைய அடுக்குகள் எல்லாமே. இது நிறைய கல்ச்சர் இருக்குது, அதாவது நிறைய கதைகள் இருக்குது, நிறைய அமைப்புகள் இருக்குது. இந்த ஒவ்வொரு பகுதியுமே ஒவ்வொரு மண்டபம், ஒவ்வொரு மாடம் அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க. அது நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்னா நேரில் வந்தாங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும். எத்தனையோ பேர் வராங்க பாருங்கள். நம்ம மக்களே எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்காங்க பிள்ளைகள்லாம். நம்ம அவ்வளோ உயரத்தில் இருக்கோம். இவ்வளோ பெரிய பிரம்மாண்ட கட்டிடத்தை நம்ம கட்டியிருக்கிறாங்க நம்ம மக்கள். இதை வந்து கையில க கழுகாச மூர்த்தி இருக்காங்கல்ல கழுகுமலையில், அதுவும் இதுவும் ஒரே கட்டுமானங்க. அந்த நம்ம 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 தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. ஏன் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது, நான் இது வரைக்கும் பார்க்கல, பெரிய அவமானமாக தான் இருக்குது. கண்டிப்பாக போன உடனே அந்த கழுகுமலைக்கும் நான் ஒரு ட்ராவல் பண்ணியே ஆகணுங்க.
கடவுளுக்குடைய பேர் வந்து கைலாஷ்நாத் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க முழுக்க முழுக்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டு கல்ச்சருங்க. இந்த கோபுரங்கள் கீழே ஒரு நாலு கோபுரங்கள் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ எல்லாமே வந்து அழகுன்னா அழகு, அப்படி ஒரு அழகு. அந்த சிற்பங்கள்லாம் இன்னும் சிதையாமல் அப்படி ஒரு அழகுல இருக்குங்க. இந்த பாறையை சுற்றி பாருங்க, அந்த பாறையிலேருந்து வெட்டி இருக்கிறாங்க. வெட்டி அப்படியே உள்ளே இறங்கியிருக்காங்க. மேலே உச்சியை தானே ஃபஸ்ட்டு வெட்டியிருக்கணும் அவங்க. உச்சியை வெட்டி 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 தானே உள்ளே வரணும். அப்படியே வந்திருக்காங்க. எவ்வளோ அருமை பார்த்தீங்களா கைஸ். இப்போ நம்ம இந்த குடவர கோயில் மேலே இருந்து கீழே எப்படிலாம் கட்டியிருப்பாங்களோ அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படுறோம்ல, அந்த ஆச்சரியத்துக்கு விடை ப தர்றதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கோயிலை மட்டும் அவங்க மிச்சம் விட்டு போயிருக்காங்க பாருங்க. இந்த கோயில் அங்கே இங்கே இங்கே பாருங்க, இது மலை மேலே மலையிலேருந்து இறங்கியிருக்கு. இந்த கோயிலை வெட்டி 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 பள்ளத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதோடைய மூல பிரகார கோபுரமாக இதை கொண்டு வந்திருக்காங்க, சைடு கோபுரமாக இதை கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து மொத தளம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து ரெடி பண்ணிட்டு அப்படியே விட்டுட்டாங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும், இது ஆக்சுவலி என்ட்ரன்ஸ் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க ஒரு கோயிலை கட்டுறதுக்கு. கட்டிட்டு அதோட விட்டுட்டாங்க. இது அது இந்த இதோட கல்லை வெட்டலை, கீழே வெட்டலை, பாறையை வெட்டலை பார்த்துருங்க. அதனால வெட்டின கட்டுமானத்தோட தெரியுது. நம்ம வந்து இது இது வந்து நம்ம ஒருவேளை முடிச்சிருந்தாங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு அடி ஹைட்ல இருந்திருக்கும். நம்ம கீழே இருந்திருப்போம், இன்னும் கீழே இருந்திருப்போம். அதுல இருந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா தெரிஞ்சு பாருங்க. இது ஒரு கோபுரம். இந்த இதெல்லாம் இந்த இதை செய்யும் போதே இந்த வேலைப்பாடுகள்லாம் முடிச்சுட்டே வராங்க. இதோட மூல கோபுரமா, இந்த அதாவது ஃப்ரண்ட் கோபுரமா இது இருக்குது. எப்படி நமக்கு வந்து கைலாஷ் நாத் டெம்பிளை வந்து பாக்குறோமோ அதே மாதிரி இங்க ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. அது எல்லாமே வந்து பாதியில முடிச்சதுனால இப்ப இந்த கோயிலாம் எப்படி கட்டியிருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணத்தையும் வச்சுட்டு போயிருக்காங்க. இந்த மேல இருந்து தான் கல் வந்து கட்டி கட்டி கீழே வராங்க அப்படிங்கிறது. வா, ஆச்சரியமா இருக்குங்க. வேறுங்க அப்படியே கம்ப்ளீட்டா இதெல்லாம் இனிமேல் சரி பண்ணணும். இதெல்லாம் வந்து இது இது பீம் மாதிரி, அதாவது மேல தலை மாதிரி இது இருக்கும். ஒரு கோட்டை மாதிரி ரெடி பண்ணிருக்காங்க பார்த்தீங்களா. இது எல்லாத்தையும் பண்ணிட்டு இது மட்டும் விட்டுட்டாங்க. இது பாதி அப்படியே விட்டாச்சு, டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியாச்சு. இந்த வேலையை அதோட பண்ணாம விட்டுருக்காங்க பார்த்துக்கிடுங்க. அட்டகாசங்க, அட்டகாசம். ஈஸியா பிரம்மாண்டத்தின் உச்சம். அந்த நான் மேல இருந்து காட்டினேன் இல்லையா கைலாஷ்நாத் டெம்பிள், அதோடைய கீழ் பகுதியில் இருக்கு. நான் எவ்வளோ பள்ளத்துக்கு வெட்டியிருக்காங்க பாருங்க. ரூபா நோட்ல ஒரு படம் இருக்கு பார்த்தீங்களா, எல்லோரா கேவ்ஸ்னு போட்டுட்டு அது இந்த தாங்க இருக்கு. உங்களுக்கு தெரியுதா? இந்த படத்துல ரூபா நோட்ல இருக்கிறது இந்த இதுதான் நம்ம ரூபா நோட்ல நம்ம பயன்படுத்திருக்காங்க. ஐம்பது ரூபா நோட்ல வந்து ஹம்பி இருக்கும். நம்ம ஹம்பியில எடுக்க முடியாம போச்சு, அடுத்த நேரம் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இருபது ரூபா நோட்ல மட்டும் அந்த இடத்த பார்த்தாச்சு. பிரம்மாண்டங்க, ஒவ்வொன்று ஒன்றுமே பிரம்மாண்டமா இருக்கு. பார்க்க பார்க்க முடியல. ஒரு அந்த காலத்துல நம்ம இந்த நேரம் இது சிற்பம் அடிச்சிட்டு இருக்க நேரத்துல நின்றுட்டு இருந்தா எப்படி இருக்கும்னு இப்போதாங்க நினைச்சு பார்த்தா அப்படியே கூஸ்பமா இருக்கு.
ஒவ்வொரு சிற்பங்களும் அவ்வளோ அருமையாக இருக்குது. உள்ளேயும் பெரிய சிவலிங்கத்துக்கு உண்டான மண்டபம் அது இதுன்னுட்டு பாருங்க. எவ்வளோ உயரத்தில் அந்த மலையிலேருந்து நம்ம கீழே இறங்கி மண்டபத்தை காட்டிட்டு இருக்கோம் பாருங்க. எவ்வளோ உயரத்துலேருந்து அவங்க வெட்டி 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 கீழே கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நான் நிற்கிறது தரப்பகுதி இல்லை, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நிற்கிறேன், மேலே மாடத்தில் நிற்கிறேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இன்னும் கீழே போகுது. இன்னும் எவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது அடி கீழே போகுது. இதுக்கப்புறமா இன்னும் உயரத்தில் இருக்குது. அப்பா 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 அப்பா, ஆச்சரியங்கள் அடங்குனது தாங்க எல்லோரா குகை. ஓகே கைஸ், இங்கேருந்து எல்லாத்துலேருந்து வெளியே வந்தாச்சு. இன்னுமே ஒரு நான் இப்போ பதினாறு குகைகள் தான் போயிருக்கேன். இன்னுமே பதினாறு பதினேழு குகைகள் பார்க்கலாம். ஸோ அதெல்லாமே வந்து நான் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு இதை காட்டினதே எனக்கு பிரம்மாண்டத்தோட உச்சமாக தெரியுது. ஸோ இது பார்க்கணுன்னா கண்டிப்பாக வாங்க. கொஞ்சம் லென்த்தியான வீடியோவாக தான் போட்டிருப்பேன், நிறைய விஷயங்களை காட்டி. ஏன் அப்படின்னாச்சுன்னா என்னுடைய மகிழ்ச்சிக்காக தான். நான் வந்து இந்த இடத்துல நிற்பேன் அப்படின்னு சொல்லி, எப்படி இமயமலை உச்சியில் நான் நிற்பேன் நான் அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் வந்துச்சு. அந்த வாழ்க்கையில் என் லைஃப்பில் ஒரு வாட்டி இமயமலை உச்சியில் நிற்கக்கூடிய வாய்ப்பு கிடச்சிது. அதே மாதிரி நம்ம இந்தியர்களுடைய கட்டிடக்கலை அப்படிங்கிற ஒரு யுனெஸ்கோ அங்கீகாரம் பெற்ற ஒரு எல்லோரா குகைக்கு முன்னாடி அந்த குகைகளை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அதை வந்து ஒரு யூடியூப்பில் ஒரு காணொலியாக பதிவு பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொஞ்சம் பெருசாக ஒன்று இருந்திருக்காது. ஸோ கண்டிப்பாக நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு அடுத்து நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். பார்க்க இது வரைக்கும் ரொம்ப போர் அடிக்காமல் உங்களுக்கு கொண்டு போயிருந்தேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் சூப்பரான அடுத்த ரைடு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.